ஆந்திராவில் ATM-ஐ உடைத்து 24 லட்சம் ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் ஜெயக்குமார். ஜெயக்குமார், முழு விவரம்.
ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் உள்ள குடிப்பாலா என்ற இடத்தில் SBI வங்கியின் ATM மையம் உள்ளது. இங்கு இன்று அதிகாலை 3 மணி அளவில் முகமுடி அணிந்து வந்த மர்ம நபர்கள் கேஸ் கட்டர் கொண்டு 2 ATM இயந்திரங்களில் இருந்த 24 லட்சம் ரூபாய் பணத்தை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். இது குறித்து அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் அளித்த தகவலின் பேரில் போலீசார் மற்றும் மோப்பநாய் நிபுணர்கள், தடயவியல் நிபுணர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து ஆய்வு மேற்கொண்டு தடயங்களை சேகரித்துள்ளனர். சிசிடிவி கேமரா காட்சிகளின் அடிப்படையில் இவர்கள் வட மாநிலத்தை சேர்ந்த கொள்ளை கும்பல் என தெரிய வந்துள்ளது. ஆந்திரா தமிழ்நாடு எல்லை, தமிழக எல்லையான வேலூர் அருகிலேயே இந்த பகுதி உள்ளதன் காரணமாக இங்கு கொள்ளையடித்த பிறகு அவர்கள் வேலூர் மாவட்டத்தை நோக்கி சென்றிருக்கலாம் என்ற கோணத்தில் போலீசார் அந்த சிசிடிவி காட்சிகளை தமிழக போலீசாருக்கு அனுப்பி கொள்ளையர்கள் குறித்து தகவல் தெரிந்தால் உடனடியாக தகவல் தெரிவிக்கும்படி தெரிவித்துள்ளனர். மேலும் இது குறித்து தனிப்படை அமைத்து கொள்ளையர்களை தேடும் பணி நடைபெற்று வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி ஜெயக்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.